நேர்களே, சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அதனை பார்த்து விடலாம். அண்மை செய்தி, திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அருகே தம்பதியை கட்டி போட்டு பணம் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்கிட கேட்கலாம். தினேஷ் வணக்கம். இந்த கொலை சம்பவத்தில் கிடைத்திருக்கக்கூடிய முழு விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த துவரங்குறிச்சி அருகே தளவாய்ப்பட்டியில் வசித்து வருபவர் மகாலிங்கம். அவரது மனைவி கமலவேணி இருவரும் நேற்று இரவு வீட்டில் தனியாக இருந்தபோது
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வெளியே வந்து நாய் சத்தம் அதிகமாக இருந்துள்ளது. என்ன என்று பார்ப்பதற்காக மகாலிங்கம் வெளியே சென்று பார்த்துள்ளார். அப்போது முகமூடி அணிந்தவாறு ஒரு 4 பேர் வந்து மகாலிங்கத்தை கட்டி தூக்கி கொண்டு வீட்டிற்குள் சென்றுள்ளனர். உடனடியாக அவரது மனைவி வெளியே வந்து சத்தம் போட்டுள்ளார். அது அவரையும் கட்டி உள்ளே இழுத்து வந்து போட்டுள்ளனர். இந்த திரைப்படத்தில் பார்ப்பது போன்று அவர்கள் வாய் மற்றும் கைகளில் செலோடேப்களை முழுவதுமாக சுற்றி அவர்களை கட்டி போட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர் வீட்டில் இருந்த 15 சவரன் தங்க நகை மற்றும் அவர் அணிந்திருந்த தங்க செயின் மற்றும் காதில் இருந்த தோடு உள்ளிட்டவைகளை அவர்கள் கொள்ளையடித்து விட்டு சென்றுள்ளனர். உடனடியாக இந்த தம்பதியினர் அவர்களுடைய முயற்சியில் அவர்கள் பல்லால் அந்த செலோடேப்புகளை கடித்து அதனை எடுத்துள்ளனர். அதனை அடுத்து துவரங்குறிச்சி காவல் நிலையத்திற்கு சென்று இது தொடர்பாக புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் அங்கு வந்த போலீசார் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து தற்போது திருச்சியிலிருந்து மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த குற்ற சம்பவங்களில் யார் ஈடுபட்டார்கள் என்பது குறித்தான முழுமையான விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வயதான தம்பதியினரை கட்டி போட்டு கொள்ளையடித்து சென்ற சம்பவம் வந்து அந்த துவரங்குறிச்சி அந்த பகுதி கிராமத்தில் மிக பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.